ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கன்னியாகுமரி நாகர்கோவிலில் லாட்ஜில் பள்ளி மாணவியை அழைத்து வந்து பாலியல் தொல்லை கொடுத்த பள்ளி மாணவர் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிறுவர்களுக்கு அறைகள் வழங்கிய லாட்ஜ் மேலாளர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் உள்ள விடுதி ஒன்றில் இளம் ஜோடி சந்தேகத்துக்கு இடமான வகையில் தங்கியிருப்பதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் கன்னியாகுமரி போலீசார் அங்கு சென்று தேடினர். மூன்று அறைகளில் இருந்து இளம் ஜோடிகள் சிக்கிக் கொண்டனர். இந்நிலையில் ஒரு தம்பதியிடம் நடத்திய விசாரணையில் அவர்களுக்கு பதினேழு வயது என்பதும் இருவரும் பிளஸ் ஒன் படித்து வருவதும் தெரிய வந்தது. அதன் பின் அவர்களிடம் விசாரித்த போது முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தனர். பின்னர் மாணவி அனைத்து மகளிர் போலீசில் ஒப்படைக்கப்பட்டார். தகவலறிந்து பெற்றோர் இருவரும் வந்தனர். விசாரணையில் நாகர்கோவிலை சேர்ந்த இருவரும் இன்ஸ்டாகிராம் மூலம் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. செல்போன் சேட்டிங் மூலம் சந்தித்தவர்கள் நேருக்கு நேர் சந்தித்து காதலிக்க ஆரம்பித்தனர். அவ்வப்போது தனியாக சந்தித்துக் கொள்வது வழக்கம். இந்நிலையில் கன்னியாகுமரி செல்வதாக அவர்களது தோழிகள் மற்றும் நண்பர்களுடன் சென்றுள்ளார். அவர்களுடன் கன்னியாகுமரிக்கு வந்தவர்கள் லாட்ஜில் அறையெடுத்து தனிமையில் இருந்துள்ளனர். மாணவியின் தாய் அளித்த புகாரின் பேரில் கன்னியாகுமரி அனைத்து மகளிர் போலீசார் பிளஸ் ஒன் மாணவியின் மீது போக்சோ வழக்கு பதிவு செய்தனர். மைனருக்கு அறை ஒதுக்கியதாக லாட்ஜ் மேலாளர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியை சுற்றியுள்ள தனியார் ரிசார்ட்டுகளில் தம்பதிகள் சட்டவிரோதமாக தங்க வைக்கப்படுவதாகவும் இதை தவிர்க்க போலீசார் தனித்தனியாக கண்காணிக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது.